என் பேர் Ibrahim, Mohammed Ibrahim.
Ibrahim.
Ah Ibrahim.
Okay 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 okay. நானும் இங்க கஸ்டமர் தான், இருந்தாலும் நானே சொல்லக்கூடாது, அதான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
சரி. இல்லை, நல்லா இருக்கு சார். இங்கே நல்லா அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ
எந்த சார் நல்லா இருக்கு. விலையும் குறைச்சா இருக்கு, விலையும் கம்மியாக இருக்கு.
ஆ விலையும் குறைச்சலா இருக்கு, தரமும் நிறைவா இருக்கு.
ஆமாம், அங்கே சின்ன கப்பு இருபது தராங்க. அந்த நம்ம புருஷ காலில் ஊருக்குள்ள அதே மாதிரி பிடிக்கல.
ஆ ஆனா இவர் வந்து கால் லிட்டர் சூப்பு தரேன்னு சொல்றாரு. கால் லிட்டரா சார் அது?
காலேஜ் ஒரு தாராளமாக சார். ஆறு சாப்பிட சின்ன ஒரு பீஸ் தரோம்.
இருபது ரூபாய்க்கு கால் லிட்டர் சூப்பு தராரு.
தாராளமாக தருவோம் தருவோம் தருவோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ டேஸ்டா இருக்கு.
டேஸ்டாக இருக்குல்ல, இருந்தா வேற டேஸ்டாக இருக்குல்ல.
Okay okay sir, okay sir. அப்போ
ஒரு குடிச்சா ஒரு யார் குடிச்சாங்களே திருப்பி ஏன் வருவா?
ஆ ஒரு ரெண்டு மீனை சாப்பிட்டு ஒரு சூப்பை சாப்பிட்டு போனா நைட்டு சாப்பிட வேண்டியதில்லை.
எனக்கு டேஸ்ட் இருக்காது. சாப்பாடு தேவை.
சரி சரி சரி, கம்முன்னு ஆயிரும்.
கம்முனா வயிறு கம்முன்னு ஆயிரும்.
Okay sir, okay sir, ஓகே.
நல்லா இருக்கு.
நன்றி, வணக்கம் sir. Thank you thank you sir. வணக்கம் சார். இப்ப நீங்க வந்து என்ன சூப்பு சாப்பிடுறீங்க?
ஆட்டுக்கால்
ஆட்டுக்கால் சூப்பு
ஆட்டுக்கால் தான் சூப்பு தான் சாப்பிடுறீங்க நீங்களா? ஆ ஓகே, பரவாயில்ல சார். இருபது ரூபாய்க்கு வந்து கால் லிட்டர் சூப்பு தராரு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
நல்லபடியாக தரமாக இருக்கு, சுவையாக இருக்கும் சார்.
சுவையா இருக்கு, தரமா இருக்கு. இங்க மட்டும் தானே இல்ல தஞ்சாவூர்ல வேற எங்கேயாவது மாதிரி கொடுக்குறாங்களா சார்?
இங்கே இங்கே மட்டும்தான் இப்போ கொடுக்குறாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயும் இல்லை, இங்க மட்டும் தான் கொடுக்குறாங்க.
அங்கே போனால் இங்கே தான்.
இங்கதான். ஆ, உங்களுக்கு தெரிஞ்சு இங்கதான் கொடுக்குறாங்க.
இது மாதிரி எங்கே சூப்பர் சாப்பிட்டு எங்கே போனாங்க?
ஆ ஆ ஆ
இந்த ஊர் எங்கள் ஊர் எங்கள் ஊர் கூட குடிப்பேன். நான் எதாவது குடிச்சிருக்கேன். இந்த டேஸ்ட்டாக இருக்கு. என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்கு.
டேஸ்டா இருக்கும் இருக்கும். ஆ ஆமா, அதான் சொன்னீங்களே, அடுத்த ஸ்டாப் உங்களுக்கு என்ன ரெண்டு ஸ்டாப் மங்களபுரம் தாண்டி அங்கேயே இடையில வந்து ரெண்டு மூணு கடை இருக்கு.
அது இங்கே வர்றோம். எங்கள் வீடு பக்கத்தே கடை இருக்கு, அங்கேயே இருக்கு. ஈஸ்வரன் கடை ஒன்று இருக்கு. இது என்னமோ ஒரு திருச்சி எனக்கு இல்லை.
ஆ வேண்டான்னு இங்க வந்துடுறீங்க.
எங்க வீடு பக்கத்துல கடை ஒன்று இருக்கு.
ஆ
சரி சரி.
டேஸ்டா இருக்குல்ல.
ஆ, நீங்க எங்க சார் வர்றீங்க?
நாங்கள் கறந்தே தான்.
கரந்தையில இருந்து இங்க வர்றீங்களா?
இல்லை, நாங்கள் வசூலுக்கு வந்தோம். நாங்கள் வியாபாரம் அப்படி வந்து
ஓ ஓ ஓ நீங்க வசூலுக்கு வரும்போது இங்க அப்படியே சாப்பிட்டு போயிடுறது.
மற்ற இதை குறை சொல்ல சார், இது டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா இதுவும் இருந்தாலும் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
மத்த இடத்துக்கு இது வந்து நான் தரமா இருக்கு, டேஸ்டா இருக்குங்கிறீங்க. ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி sir. Thank you thank you.
வேற எதுவும் சிக்கன் காஃபி இன்னைக்கு வந்து வேணும்னு
ஆ வாங்க சார், கொடுங்க சார், கொடுங்க சார்.
நான் நண்டு சூப் பார்க்குறேன். கிழங்கா மீன் இருக்கா?
இருக்குங்க. அப்படியே அப்படியே பாருங்க, அப்படியே வச்சு கையில வச்சு இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க. வச்சுங்க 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 சார். அங்கே நான் உட்கார போறேன். ஆ ஆ அப்படியே இருங்க sir. Okay sir, okay, thank you thank you thank you sir.
நீங்க வந்து கிழங்கா மீன் பிரியர்னு சொன்னாரு. அப்படியா சார்? ரெகுலரா சாப்பிடுவீங்களா கிழங்கா மீன் பிரியரா நீங்க? சரி சார், சரி சார். ரெகுலரா சாப்பிட்றீங்க. Okay okay.
நினைச்சா வர வேண்டியதானே.
பிடிச்சா வந்துட வேண்டியதுதான். Okay okay okay. அப்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தரம் எப்படி சார்? நல்லா தரமா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. உங்களோட ஃபீட்பேக் எப்படி சார்?
நல்லா இருக்கிறதால வந்து சாப்பிட்டுட்டே
தரம் பண்றேன். Okay sir, okay sir, okay, thank you. சாப்பிடுங்க sir.
ஓகேவா?
Okay okay okay. நண்பர்களே, இப்ப நம்ம வந்து சாப்பிட போறோம். சும்மா செமையா வந்து ஒரு சுட சுட ஒரு அழகான கிழங்கா மீனும் அப்படியே கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துருக்காரு. அதை நம்ம இப்ப சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கு பாருங்க. நான் க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். அருமையா இருக்கு. அதை சாப்பிடுவோம். எல்லாருமே சொன்ன மாதிரி சுவையா இருக்குன்னு சொல்றாரு. சாப்பிட்டு பார்த்து நான் சொல்லிடுறேன். ஒரு கிழங்க மீன், கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருக்கேன். கிழங்கா மீனும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இப்போ சாப்பிடுவோம்.
பார்க்கலாம்.
அருமையா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குங்க மீன், நல்லா இருக்கு.
உப்பு வந்துங்க ரொம்ப அதிகமா கிடையாது. சில பேர் வந்து இப்ப உப்பு எல்லாருக்கும் அதிகமா இருக்குன்னா என்ன பண்றாங்கன்னா, எல்லாருமே வந்து இப்ப எல்லா கடையிலும் உப்பை குறைச்சிடறாங்க. ஆனா இவர் கடையில உப்பு வந்து ரொம்ப கரெக்டா இருக்கு. எவ்வளவு கரெக்டா இருக்கணுமோ அவ்வளவு கரெக்டா இருக்கு. உப்பு கம்மியா போச்சு டேஸ்டே இல்லை அப்படிலாம் இல்ல. உப்பு ரொம்ப கரெக்டா பண்ற கரெக்டா போடுறாரு. அதான் மெயின். அதே மாதிரி காரம் ரொம்ப அதிகமான காரம் இருந்தாலும் டேஸ்ட் மாறி போயிடும். அதே மாதிரி ரொம்ப கம்மியான காரம் இருந்தாலும் மீனோட டேஸ்டே வராது. காரமும் கரெக்டா போட்டிருக்காரு. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பத்தி நான் சொல்றேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான சிக்கனு, உண்மையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷான சிக்கனு, கரெக்டா வெந்திருக்கு. ரொம்ப வேக்காடு கம்மியா இருந்தா நல்லா இருக்காது, வேக்காடு அதிகம் போனா நல்லா இருக்காது. கரெக்டா வெந்திருக்கு, நல்லா இருக்கு. இவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னாக்க அந்த உப்பு தாங்க. சால்ட்டை வந்து மிகச்சரியா யூஸ் பண்றாரு. ரொம்ப கம்மியாவும் இல்லாம ரொம்ப அதிகமும் இல்லாம மிகச்சரிய சால்ட்டை யூஸ் பண்றாரு. அதனாலதான் இவருக்கு அந்த டேஸ்ட் கிடைக்குது. இந்த டேஸ்ட் கிடைக்கிறதுக்கான காரணம் என்னன்னாக்க இவர் வந்து உப்பை வந்து மிகச்சரியா யூஸ் பண்றாரு. நிறைய இடத்துல சாப்பிட்டு பார்த்திருக்கேன், உப்பை வந்து கம்மி கம்மியா போட்டு விட்டுருவாங்க, டேஸ்டே இருக்காது. இவர் கரெக்டா உப்பு யூஸ் பண்றாரு. ஒருவேளை இவரோட வெற்றிக்கான காரணம் வந்து இந்த உப்பை எப்படி மெயின்டைன் போட்டாருங்கிறா கூட இருக்கலாம். மறுபடியும் மீனை டேஸ்ட் பார்ப்போம். முதல் மரியாதை படத்துல சிவாஜி கணேசன் அப்படியே ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இத வாயில வச்சு இழுத்தோம்னா அழகா வருது. அனுபவிச்சு பார்த்தாதான் அந்தந்த விஷயங்கள் தெரியும். நீங்களும் இதை அனுபவிக்கிற அப்படின்னாக்க தஞ்சாவூர் வந்தாக்க இந்த கடைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் சாப்பிடணும்னு தோணும் இந்த நேரம். என்னைக்கா ஒன்னா கண்டிப்பா நடக்கும். நானும் ஃபாரின்ல வந்து நிறைய விஷயங்கள் யூடியூப் சேனல்ல பார்க்கும்போது நம்மளும் போய் சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். நம்ம சேனல்ல இதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி தான் தோணும். தஞ்சாவூர் வரும்போது கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. மீனை சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இவர் என்ன ரெண்டு மீன் ஒரு சூப்பை சாப்பிட்டா வயிறு மீன் நைட்டு போய் சாப்பிட வேணாம் சொன்னாரு. என்னால ஒரு மீன் ரெண்டு நாலு சிக்கனே சாப்பிட முடியலங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு, நிறைய குவான்டிட்டியா இருக்கு. அதாவது மீனுங்கிறது ஏதோ பேருக்கு இல்லாம கொஞ்சம் குவான்டிட்டியா இருக்கு, அதனால சாப்பிட முடியும். அவ்வளவு அதிகம் நிறைய இருக்கு. ஃபுல்லா முடிச்சாச்சு. அடுத்து மண்டை மட்டும் தான் இருக்கு. நல்ல டேஸ்ட், சூப்பரா இருக்கு. அதோட சேர்த்து அந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும்.
இல்ல, அது நக்க நக்கன்னு அந்த உண்ணக்கூடாது அது.
இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆட்டுக்கால் சூப்பு, ஒரு சின்ன ஆட்டுக்காலை கடிச்சிட்டு அது சூப்பை சாப்பிடுவோம், வேற லெவலில் இருக்கும். அடுத்து நம்ம இப்ப வந்து சூப்பு சாப்பிட போறோம். ஆட்டுக்கால் சூப். நிறைய பேர் சொன்னாங்கல்ல, அந்த ஆட்டுக்கால் சூப்பு சிறப்பா இருக்கு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஒரிஜினாலிட்டியா இருக்கு. அதோட சேர்த்து இந்த கொழுப்பை போட்டு தர பாருங்க,
மீன் சிக்கனு.
சூப்பரா இருக்குங்க. க்ளோஸ்அப்ல காமிக்கிற சூப்பை, ஆட்டுக்கால் சூப் செமையா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. நல்லா பண்றாங்க.
ஒரு மீன் இல்லைன்னா ஒரு ரெண்டு மீன் ஒரு சூப்பு.
நல்லா இருக்கும். இந்த கிரேவி
இது கால் லிட்டர் நான் கொஞ்சமா தான் வாங்கியிருக்கேன், எனக்கு சாப்பிட முடியல. இவர் வந்து இருபது ரூபாய்க்கு ஆட்டுக்கால் சூப்பு வந்து கால் லிட்டர் கொடுக்குறாரு. எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கால் லிட்டர் கொடுக்குறாரு, தாராளமா தர்றாருங்க.
ஆ வாங்கிட்டு
நிறைய இடத்துல சூப்பு சாப்பிட்டுருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன கிண்ணியில வந்து கொடுப்பாங்க, இருபத்தஞ்சு முப்பதும்பாங்க. இவர் கால் லிட்டர் சூப்பு வந்து இருபது ரூபாய் கொடுக்குறாரு. எப்படிதான் கட்டுப்படியாதுன்னு தெரியல.
ஆ வாங்க. ஆ
செம டேஸ்டா இருக்கு ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால்னா ஒரிஜினல் ஆட்டுக்கால் சூப்பு.
கிரேவியே
அந்த எலும்பு அதெல்லாம் சேர்த்து நல்லா இருக்கு ஆட்டுக்கால்.
அது தனியா அரிசி இருபது சாப்பிடுறீங்க. நான் தற்போது வெங்காயம் போடுறேன்.
மீன்
மீன் கிழங்கா
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாவு மாவா இருக்கும்.
நண்பர்களே, நம்ம வந்து இப்ப சூப்பு சாப்பிட்டு பார்த்துட்டோம், மீன் சாப்பிட்டு பார்த்துட்டோம், செமையா இருக்கு. கஸ்டமர்ஸ் நிறைய ரிவ்யூ வாங்கியிருக்கோம்.
Gravy gravy.
கஸ்டமர்ஸ் நிறைய ரிவ்யூ நம்ம நம்ம வந்து கேட்டோம், அவங்களும் அருமையா சொன்னாங்க. சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. இப்ப ஓனர் கிட்ட வந்து ஒரு நன்றி சொல்லிட்டு நம்ம விடை பெறுவோம். ஓனர் பிஸியா இருக்காரு, அவர் ஃப்ரீயா ஒண்ணு அவர்கிட்ட வந்து அவரை கொஞ்சம் பேர் சொல்லுவோம், இதோட முடிச்சுக்குவோம். பாத்தீங்கன்னா பயங்கர பிஸியா இருக்காரா?
நீங்க தான் வந்ததுல இருந்தே பிஸியா இருக்கீங்க.
ஆனியன் ஆனியன் வச்சிருப்பா. ஆனியன் ஆனியன்
பணம் போட்டீங்களா?
ஆ போட்டு நைன்டி ஃபைவ் ஏசு.
இல்ல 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 மீன் சேர்த்து வச்சிருக்கேன். சரி பரவாயில்ல, அப்புறம் வந்தா நான் வாங்கிக்கிறேன்.
ஓகே தேங்க்யூப்பா.
ஓகே.
வரேன்ப்பா.
முத்துவேல், கடை பேர் எஸ் எம் சங்கீதாஸ்.
நண்பர்களே, இப்ப வந்து இந்த கடையோட ஓனர் முத்துவேல்கிட்ட வந்து ஒரு நன்றியை சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்ப வந்து எங்க உலகத்திலிருந்து யார் தமிழர்கள் எங்க தஞ்சாவூர் வந்தாலும் உடனே சூப் நம்ம சாப்பிடுங்க.
நூத்தி அறுபதா?
இப்ப வந்து நமக்கு நம்ம you Thanjai Murali YouTube சேனலுக்காக நம்ம முத்துவேல் அவர்கள் நன்றிகளை தெரிவிச்சு போவாரு. அப்படி நீங்க கொஞ்சம் பேசுறீங்க, எல்லாரும் வர சொல்லுங்க.
எல்லாம் வாங்க, வந்து சாப்பிடுங்க. தரமானதா இருக்கும், நல்லா இருக்கும். வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு கண்டென்ட்ல நம்ம சந்திப்போம். எல்லாரும் வந்து தஞ்சை முரளி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆன்ல வச்சுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தஞ்சை முரளி.